நாங்க எவ்வளவு டீசெண்டா போனா கூட அவங்க உள்ள அலோட் பண்ண மாட்டாங்க. அதனாலதான் இந்த மாதிரி ட்ரெஸ்ல போனாங்கன்னா நாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி குடிகாரங்களுக்கெல்லாம் நாங்க உள்ள அலோட் பண்ண மாட்டோம், நீங்க எல்லாம் எச்ச துப்புறீங்க, வெத்தலை பாக்கு போட்டு துப்பிடுவீங்க, பொடி போட்டு துப்பிடுவீங்கன்னு சொல்லி பயந்து நாங்க அந்த மாதிரி பொருள் கூட எல்லாம் எடுத்து போறது இல்லை.
ம். ம். ம்.
வெத்தலை பாக்கு போடுறது எல்லாம் எடுத்து போறது கிடையாது.
ம்.
ஏன்னா ஒரு ஆசை, ஒரு புது படம் வந்திருக்கு போய் பார்க்கலான்னு சொல்லி ஒரு ஆசையில போனா கூட உள்ள விட மாட்டாங்க சில பேருங்களுக்கு.
ம். ஓ!
அதனாலதான் சினிமா விட்டாச்சு, எல்லாம் விட்டாச்சு. எதனா போன்ல வந்தது நட்டு போட்டி நாடகம், இல்லைன்னா சீரியல், இல்லைன்னா இந்த படம் நல்ல நல்ல படம் இருந்தா பாத்திக்கின்னு உக்காந்து போயிடுறது, அவ்வளவுதான்.
ம். ஆ. எந்த நடிகர் புடிக்கும் உங்களுக்கு?
எங்களுக்கா எனக்கு பிடிச்ச நடிகர் தனுஷ்.
ஆ. தனுஷா?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தனுஷோட பாட்டு எந்த பாட்டு ரொம்ப புடிக்கும்?
எனக்கு எல்லா பாட்டும் பிடிக்கும் ஐயா.
அப்படியா?
ஒரு பாட்டு கூட எனக்கு மிஸ் ஆகுது, எல்லா பாட்டும் எங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நாங்க அவங்க ரசிகர்.
ஆ. ரசிகருங்களா நீங்க?
ஆமா, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்.
ஆ.
நிறைய எனக்கு தனுஷ்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா நாங்க நேர்ல பார்த்தது இல்லை, படத்துல பார்ப்போம்.
ம். ம்.
அவர் போட்டோ வந்தா எடுத்து வச்சுக்குவோம். நான் ஒரு டிக்டாக்ல இன்ஸ்டாகிராம்ல அது மாதிரி போட்டு அமுச்சு விடுவோம் நாங்க.
ஆ. அப்படியா? இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கீங்களா?
ஆ இருக்கிற ஐயா, அதெல்லாம் போட்டு அமுச்சு விடுவோம் நாங்க.
ஆ.
சிரிச்சுன்னு விளையாடிக்கினே இருப்போம்.
ஆ. இருந்தாலும் தியேட்டருக்கெல்லாம் போய் பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. தனுஷ் படம் தியேட்டர்ல போய் பார்க்கணும்னு ஆசை இருக்கு.
ஆசைதாயா, ரொம்ப ஆசைதான் இருக்குது எங்களுக்கு. என்ன செய்யறது, எங்களுக்கு உள்ள விட மாட்டேன்றாங்களே, அதனாலதான் நெட்டுல போட்டு பேலன்ஸ் போட்டு நாங்க பாத்துக்கிறது.
ம். ப- ஆனா இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கீங்களே நீங்க?
ஆமா ஐயா, சந்தோஷமா இருக்கிறோம்.
எந்த தொல்லையுமே இல்ல.
ஆமா,
இப்போ இப்போ வெயில், இப்போ மழை எல்லாம் வரும்போது என்ன பண்ணுவீங்க?
வந்தா என்ன செய்யறது ஐயா, கடையில போய் படுத்துக்கிறது. வெயில் வந்தா எப்படின்னா எதுனா ஒரு போனி போட்டு அப்படியே உக்காந்துக்கிறது.
ஓ!
மழை பெஞ்சிச்சுன்னா எதுனா ஒரு கடையில போய் உக்காந்துக்குவோம்.
ஆ.
கடை மூணுனாதான் அங்க உக்காரது விடுவாங்க, இல்லைன்னா சில கடையில துரத்திடுவாங்க.
ம். ம்.
எல்லாம் வாருங்க, எல்லாம் போங்க, அண்ணாண்ட போங்க, என்னண்ட போன சொன்னா மழையில கூட நெஞ்சுக்கணும் கிடப்போம். சில நேரத்துல அங்க கூட ரேஷன் கடையில கூட போய் உக்காந்துப்போம்.
ஐ. ம். இல்ல, இப்போ படிப்பு வந்தாலும் சர்டிபிகேட்டும் எதுவுமே கிடையாது.
அதனாலதான் எங்களுக்கு எங்க காலத்துல படிப்பு வரலன்னு கூட எங்க குழந்தைங்க காலத்துல படிப்பு வரணும்னு சொல்லி எல்லா ஆதாரம் எடுத்து வச்சுப்போம்.
ம்.
என் பொண்ணுக்கு பிறந்த சர்டிஃபிகேட் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்.
இப்போ நினைச்சா அதை பாலவாடிக்கு போகுது, படிக்குது, வருது, சாப்பாடு வாங்கி வருது, சாப்பிட்டுக்கு வருது.
ம். ம்.
பால்வாடியில போனா கூட அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்க குழந்தை மாதிரி தான் அவங்களுக்கும் பாக்குறாங்க எங்க குழந்தைக்கு.
ம். ம்.
ஏன்னா அது ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டு அமுச்சு விடுவோம், டெய்லி குளிக்க வைக்கிறோம், டெய்லி தலை வாரி அமுச்சு விட்டா அவங்க நல்ல மாதிரி வச்சுக்கிறாங்க.
ம். அப்படியா?
ஏன்னா நம்ம தான் இந்த மாதிரி ஆயிட்டோம், நம்ம குழந்தை கூட இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு நாங்கள் ஒரு நினைப்பு இருக்குது எங்களுக்கு.
ஆ.
அதனாலதான் எங்க குழந்தைக்கு டீசெண்டா தண்ணி குளிக்க வச்சு நல்லா முடியா வாரி ஜடை போட்டு அப்படி பால்வாடிக்கு போகுது.
சரிங்க.
ஆ எதனா ஒரு தலைவரைக்கு ஊர் தலைவரைக்கு சொல்லி நாங்க அவங்க காலில் ஒரு கையில ஊஞ்சி சொன்னா அவங்க சேர்த்து விடுவாங்க.
ம். ம்.
சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க இங்க.
கால்ல கையெல்லாம் விழக்கூடாது. சரிங்களா?
ஏன்னா எங்க குழந்தை படிக்கணும்னா யாருக்கடும் காலில் கூட நாங்க உயில சார், அது தப்பு இல்லை.
ம்.
எங்க குழந்தைக்கு கரை ஏத்துறதுக்கு எங்களுக்கு தப்புன்னு நினைக்க மாட்டோம் நாங்க.
ம். ம்.
யாராவது காலில் உழுந்தா கூட பரவாயில்ல, ஆனா எங்க குழந்தை ஒரு முன்னுக்கு வரந்தா அது போகுது எங்களுக்கு, அதுன்னு நினைப்பு வரும் சார் எங்களுக்கு. ஏன்னா
நீங்க நல்லா சிரிக்கிறீங்க.
அதனாலதான் கொஞ்சம் அஞ்சு வயசு ஆனோன்னா அவளுக்கு ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுடுவோம்.
ஆ.
இப்போ மூணு வயசு தான் ஆகுது அவளுக்கு. ஆனா அவளை வச்சு நாங்க வியாபாரம் பண்ண முடியல எங்கனால.
ம்.
இவளை வச்சு சம்பாதிக்க முடியல. எங்கன்னா வயல்ல எடுத்து போனா கூட அம்மா வயல் அடிக்குது வயல் அடிக்குதுன்னு சொல்லுது.
ஆமா.
அதனால குழந்தைங்க மனசு கேட்க முடியல. ஒரு ரெண்டு நாள் இங்கே இருந்து அவளுக்கு கொஞ்சம் பார்த்துட்டா யாராவது லீவ் போட்டு இங்க வீட்டுல இருந்து அவங்களுக்கு கூட அமுச்சு விட்டு நாங்க வியாபாரத்துக்கு போவோம்.
ம். ம். நைட்ல நீங்க ஓரமாவே இருக்கீங்க. அ உங்களுக்கு மேல இந்த மறைப்பா எதுவுமே இல்ல. ஏன்னா இங்க ஆம்பளைங்க மட்டும் இருந்தாலும் பரவால்ல, பெண்களா இருக்காங்க.
நாங்க
அ உங்களுக்கு ஏதாவது தொல்ல மாரி வந்திருக்கா?
கொசு அந்த மாதிரி வந்து நின்று யாராவது வந்து நின்று கூப்பிடுறாங்க ஐயா நிறைய பேர். ஆனா நாங்க கவனி இருக்க மாட்டோம். கல்லு மண்ணு எல்லாம் தீக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா போலீஸ்ன்னு சொன்னாலே ஓடி போயிடாங்க சில பேருங்க.
ம்.
நாங்க போலன்னா உனக்கு போலீஸ்ல நான் ஒரு நிறைய பேருக்கு நான் கல் தூக்கி அடிச்சிருக்கிறேன்.
ம்.
நான் போய்.